நண்பர்களுக்கு வணக்கம். Chennai மாடம்பாக்கத்துலேருந்து உங்கள் engineer செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இப்போது இந்த மார்ச் சிக்ஸ்த்து வாஸ்து பண்ண ப்ராஜெக்ட் சைட்டில் இப்போது excavation ஆக்டிவிட்டி நடந்துகிட்ருக்கு. இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்கவேட் பண்ணியிருக்கோம். அதில் பிட்டை சரி பண்ணி அதில் பிசிசி ஆக்டிவிட்டி நடந்துகிட்ருக்கு. ப்ளஸ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. பார்க்கலாம். சைட்டு உள்ளே நான் நினைக்கிறேன், நம்ம புதுசாக வீடு கட்டும்போது நம்ம மனை அமைஞ்சிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் எந்த அளவுக்கு நமக்கு இடம் இருக்குது, இது எந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது, எவ்வளோ நம்ம செட்பேக் கொடுத்து கட்டுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த excavation பாயிண்டில் நம்ம திங்க் பண்ணுறதுக்கு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இங்கே இந்த எக்ஸ்கவேட் பண்ணும்போது இந்த மண்ணை வந்து செவன் ஃபீட் வரைக்கும் போகும்போது அதை வந்து எங்கே வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து ஒரு பிட்டு வருது அப்படின்னா இந்த பிட்டில் நம்ம போயிட்டோம், எடுத்துட்டோம். இப்போ இந்த மண்ணெல்லாம் இங்கே சைடில் ஏற்றி வச்சுருக்கிறோம். இங்கே இருக்கிற மற்ற காலம் இப்போ சென்ட்ரல் லைன் ஃபுல்லாக வந்து நம்ம காலம் எதுவும் ஓப்பன் பண்ணலை. ஏன்னா இதை எடுத்த மண்ணே வந்து சைடில் நடுவுலன்னு ஏற்றி வச்சுருக்கோம் லெவல். ஆக்சுவலாக கிரவுண்ட் லெவல் வந்து இது இதை விட நல்லா உயரம் ஒரு மூணு அடிக்கு அங்கங்கே இந்த எக்ஸ்கவேட்டட் சாயில் இருக்குது. இப்போ இதில் நம்ம லெவல் பண்ணிவிட்டு கீழே வந்து எம்சாண்டு போட்டு லெவல் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒன்றரை ஜல்லி போட்டுட்டு ஐ மீன் லெவலிங் கோர்ஸ் அது பண்ணிவிட்டு நம்ம காலம்ஸ் வந்து நிற்க வைக்க போகிறோம். ஸோ இப்போ பழைய பில்டிங் இங்கே ஆல்ரெடி இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து நம்ம இந்த ஒர்க் பண்ணோம், டெமாலிஷ் பண்ணிட்டு பண்ணோம் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல பார்த்தா அந்த ஃபவுண்டேஷன் முன்னாடி வானம் வெட்டி இந்த முண்டுக்கல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அது முன்னாடி இருந்தது நீங்கள் இங்கே பார்க்கலாம் நம்ம. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம எங்கெங்கே காலம் வரணுமோ அந்த இடத்துல மட்டும் நம்ம இதை எக்ஸ்கவேட் பண்ணி பண்ணுறோம். இங்கே இந்த சைட்டில் வந்து கிணறு இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி பேசினோம். ஆனாலும் இங்கே ஒரு செவன் ஃபீட் டெப்த்து போனாலும் வந்து எல்லா பெட்டிலையுமே வந்துட்டு நோட்டிஃபை பண்ணுற அளவுக்கு வந்து water சீப்பேஜ் எதுவும் இல்லை. அங்கே water லெவல் வந்து கிணத்துல வந்து மேலே தான் இருக்குது. ஆனாலும் வந்து பிட்டில் நமக்கு தண்ணி எதுவும் சீப்பாகல பெருசாக. ஒரு ஃபியூ பிட்ஸில் மட்டும் இருக்குது. சி நீங்கள் இங்கே கூட பார்க்கலாம். நீங்கள் இந்த பிட்டில் கூட தண்ணி ஏறி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு ஃபோர் டு சிக்ஸ் இன்ச்சஸ் வரைக்கும் தண்ணி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம மணல் போட்டு ஒன்றரை ஜல்லி போடுறதுக்கு முன்னாடி இந்த ஒயிட் கலரில் தெரிகிற இந்த பார்க்குறீங்க, இதில் வந்து நம்ம சின்ன ஒரு dewatering பம்ப் வச்சுட்டு இந்த தண்ணியை வந்து வெளில நம்ம எடுக்கிறோம். ஸோ அந்த தண்ணியை எடுத்துகிட்டு பண்ணுறது ஒரு பெரிய டாஸ்க். அது இந்த dewatering பம்பை பார்க்குறோம். ஒரு சின்ன மேலே கயிறு மாதிரி வச்சுட்டு உள்ளே விட்டுட்டு அதை அங்கே டக்குன்னு அதை ஆன் பண்ணி ரிமூவ் பண்ணுறோம்.
இந்த காலம் நம்ம ரெடி பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ இங்கே நம்ம அந்த பிசிசி போட்டு முடிச்சுட்டு இந்த மார்க்கிங் வச்சுட்டு லைன் பண்ணிவிட்டு நம்ம இந்த காலம்ஸ் எரெக்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம அந்த ஜேசிபி இயந்திரம் மூலமாக இந்த பிட்டு எடுத்து முடிச்சுட்டு இந்த நடுவில் மட்டும் விட்டுருக்கோம் நம்ம காலம்ஸ் எதுவும் எக்ஸ்கவேட் பண்ணாமல். ப்ளஸ் வந்து இந்த டேங்க்கு வர இடம் அதெல்லாம் எதுவும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கோம். ஒரு ஸ்டேர் கேஸ் கம் லிஃப்ட் வர ஏரியாவில் பெரிய பிட்டாக இங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதெல்லாம் நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஒர்க் வந்து இதெல்லாம் நம்ம பிசிசி போட்டு காலம் இறக்கி நம்ம concrete போட்டு ரெடி பண்ணுறது. இதை வந்து இந்த லெவலுக்கு, ஐ மீன் கிரவுண்ட் லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மண்ணெல்லாம் நம்ம உள்ளே தள்ளி நல்லா கன்சால்டேட் பண்ணிவிட்டு திரும்ப ஜேசிபி இயந்திரன் மூலமாக இந்த சென்டர் ஏரியாவில் விடுபட்ட காலங்களெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் இடம் இருக்குது, இட வசதி இருக்குது அப்படின்னா நம்ம டெஃபினட்டாக கையோட எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிட்டு ஒட்டு மொத்தமாக பண்ணலாம். அது வந்து டெவலப் ஆகாத இடங்களில் நம்ம பண்ணும்போது புதுசாக ஒரு பெரிய லே அவுட் பண்ணுறாங்க அங்கே பண்ணலான்னா கிட்டத்தட்ட இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நம்ம அந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சம் டைமு எடுக்கும். அதே மாதிரி இந்த தண்ணி ஊறுறதும் வந்துட்டு ஒரு சவாலாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் இந்த வெயில் காலத்தில் நம்ம பண்ணும்போது water லெவல் அந்த எப்போவுமே பொதுவாக கீழே இருக்கும். இப்போ நம்ம பண்ணுறது வந்து பெரிய வகையில் நமக்கு பலனுள்ளதாக அமையும். அதனால் இப்போ நீங்கள் இனிஷியேட் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்கன்னா இந்த டைம் வந்து ஐடியல் டைம். இந்த ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து நம்ம பேஸ்மெண்ட் எடுத்து மேலே வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கட்ட கடன்னு பில்டிங் போயிடும். ஸோ நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, தண்ணி இருக்குன்னா அந்த பிட்டில் ஒரு ஓரத்தில் ஒரு குழி எடுத்து அங்கே வந்து ஒரு dewatering பம்ப் வச்சு எடுக்கிறது பெட்டர். இங்கே நம்ம ஃபியூ பிட்ஸில் மட்டும்தான் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்புறம் இந்த மாதிரி இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் லேபர் ஸ்டே பண்ணுறது, அவங்களுக்கான ரெஸ்ட் ரூம் ப்ரொவிஷன்ஸு. அதுக்கு இங்கே ஒரு சின்ன உரையெல்லாம் இறக்கி ஒரு சின்ன ரூம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அது கேஸ் டு கேஸ் இடத்த பொறுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் உங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்க வேலைகள் இப்போ ஆரம்பித்து துவங்கி பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த பேஸ்மெண்ட் லெவல் ஆக்டிவிட்டி நடந்துகிட்ருக்குன்னா பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக வர என்னுடைய வாழ்த்துக்கள்.